எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, T N P S C group four சிலபஸில் கவர் ஆகக்கூடிய சொல்லகராதி அப்படின்ற இந்த யூனிட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸ்க்கான லிங்க் வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கணம் இருபத்தஞ்சு கேள்விகள் இருக்கு இல்லையா, அதுலேயும் சில டாபிக்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம். எல்லாத்துக்கான வீடியோஸ்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஒருபொருள் பன்மொழி, இருபொருள் குறிக்கும் சொற்கள், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு டாபிக் தான். இது எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் சில எக்ஸசைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் பார்த்தா நம்மளுக்கு வந்து போதுமானு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. கவர்மெண்ட் மெட்டீரியலில் சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதை நம்ம படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்தோம்னா அரி, இதோடைய பொருள் என்ன அப்படின்னா திருமால், அறிதல், சிங்கம். அரிங்கிறது சிங்கம்ங்கிறது குறிக்கும். திருமாலையும் அரி அப்படின்றது சொல்லுவாங்க. அடுத்து அறிதல் அப்படிங்கிறதும் அரிங்கிறது குறிக்குது. அடுத்து அணி அப்படின்றது அணிகலனை குறிக்குது, அழகை குறிக்குது. உடுத்து, உடுத்து அப்படின்றத குறிக்கிறது, அணிஞ்சிக்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை குறிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்னம். அன்னம்னா ஒரு வகையான பறவை, அது மட்டும் இல்லாமல் சோறையும் குறிக்குது. அடுத்து அகம். அகம்னா மனம்னு சொல்லுவோம் இல்லையா. அடுத்து வீடும் அறம் அகம்னு சொல்கிறாங்க. உட்பகுதி, உட்பகுதி, மனம், வீடு, இதெல்லாம் அகம்னு சொல்லப்படுது. அடுத்து அரவம், இதோடைய பொருள் என்னென்னா பாம்பு. அரவம்னா பாம்பு தெரியும், ஒளியும் இதோடைய பொருள். அடுத்து அலை அப்படின்றது கடல் அலையை குறிக்குது, திரியை வந்து குறிக்குது. அடுத்து அடுத்து அணை அப்படின்றது படுக்கையை குறிக்குது, தலையணைன்னு சொல்லுவோம் இல்லையா. அடுத்து தடுத்தல், தடுத்து நிற்க நிறுத்துறது தான் அணையோடைய வேலை, அணை. அடுத்து தழுவுறது, கட்டி அணைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்து அகல் அப்படின்றது விளக்கு ஏற்றும் தானம். அடுத்து நீங்கிறது. அடுத்து அறை அப்படின்றது வீட்டோ வீட்டின் பகுதி, ரூம்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்மளுக்கு தெரியும். திரை, திரை சொல்லக்கூடியது. அடுத்து அடி, அறைங்கிறது அடி, சொல். அடுத்து அடி அப்படிங்கிறது கீழ்ப்பகுதியை குறிக்குது. பாதம், அ அடித்தல், அடிக்கிறது பாதத்தை அடின்னு சொல்லுவோம், கீழ்ப்பகுதியை வந்து அடின்னு சொல்லுவோம். அடுத்து ஆற்றல் அப்படிங்கிறது வல்லமையை குறிக்குது. ஆற்றலுங்கிறது வல்லமை, திறமையை குறிக்குது. ஆரம்ங்கிறது மாலையை குறிக்குது, சந்தனத்தையும் குறிக்குது. அடுத்து ஆடு அப்படிங்கிறது ஒரு வகையான விலங்குங்கிறது நம்மளுக்கு தெரியும், ஆடுறதையும் சொல்வது, ஆடுறது, டான்ஸ் ஆடுறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆடி அப்படின்றது தமிழ் மாதம் அப்படின்றது தெரியும், கண்ணாடியை குறிக்குது, கூத்தாடியை குறிக்குது. அடுத்து ஆறு அப்படிங்கிறது ஒரு வகையான எண், ஆறு அப்படின்னு சொல்ல முடியாது, நதியை ஆறுன்னு சொல்லுவாங்க, வழியையும் ஆறுன்னு சொல்கிறாங்க. வழி அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம அதை பார்த்துக்கணும். இது ரெண்டும் நமக்கு தெரியும், வழி. அடுத்து ஆவி அப்படின்றது நீர் ஆவியை குறிக்குது. உயிர் அது ஆவின்னு சொல்லுவோம். உயிர் எழுத்து இருக்கு இல்லையா, அதையும் ஆவின்னு சொல்கிறாங்களாம். உயிர் எழுத்தை வந்து ஆவின்னு அழைக்கப்படுது. அடுத்து ஆழம், ஆழம்ங்கிறது ஆலமரம் தெரியும். கடல், கடல் ஆழம். அடுத்து நஞ்சி, நஞ்சை வந்து ஆழம்னு சொல்கிறாங்க. கலப்பையை வந்து ஆழம்னு சொல்கிறாங்களாம். அடுத்து இசைங்கிறது பண், பண்ண இசைன்னு சொல்லுவாங்க. இணங்கு, புகழ் வந்து இசைன்னு சொல்லக்கூடியது. அடுத்து இதழ் அப்படிங்கிறது பூவிதழையும் உதறியும் வந்து சொல்லப்படுது. ஓகே. அடுத்து இடி அப்படின்றது வானிடி, வானத்தில் ஏற்படக்கூடிய இடி அப்படின்றது. அடுத்து தாக்குறது, முழக்கம், உறுதிச்சொல், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இடி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இறை அப்படின்றது கடவுளை சொல்லப்படுது இறை அப்படின்னு. நீர் இறைத்தல், நீரை வந்து இறைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இறை. அடுத்து இந்த இறை அப்படின்றது ஒளிசை உணவு, ஒளிசை உணவு. அடுத்து ஈ அப்படின்றது ஈனா கொடு, பறவையை குறிக்குது, இறத்தலை குறிக்குது, அழிவை வந்து குறிக்குது. ஓகேவா. அடுத்து உரம் அப்படிங்கிறது எரு குறிக்குது, ஞானம், மதில், வலிமை இதெல்லாம் குறிக்குது. அடுத்து உடு, உடு அப்படின்றது உடுத்தல், விண்மீனை குறிக்குது, ஓடக்கோள், அகழி இதெல்லாம் குறிக்குது. உரை அப்படிங்கிறது சொல், தேய். இந்த உரை வந்து பார்த்தோம்னா மேல் உரை, வசி. அடுத்து உடுக்கை அப்படிங்கிறது ஒரு விதையான ஒரு விதமான ஒரு இசைக்கருவி தான் உடுக்கை அப்படின்றது. ஆடையும் உடுக்கைன்னு சொல்கிறாங்க. ஊதை அப்படிங்கிறது ஊது கருவி, குளிர்காற்று, ஊதை காற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா. அடுத்து பருத்தல். அடுத்து எகினம் அப்படிங்கிறது அன்னம், நீர் நாயி, புளிய மரம், இதெல்லாம் எகினம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து ஏறு அப்படின்றது காளையை சொல்லுவோம். மேலே ஏறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மேலே செல் அப்படின்றது அர்த்தம். ஆண் சிங்கத்தை ஏறுன்னு சொல்கிறாங்க, ஆண் சிங்கத்தை ஏறுன்னு சொல்கிறாங்க. ஏனம் அப்படிங்கிறது பாத்திரம், பாத்திரம் ஏனத்தை எடுத்துட்டு வா அப்படி, ஏனத்தை வழக்கு அப்படின்னு சொல்கிறது. ஏனம் அப்படிங்கிறது பன்றியும் குறிக்குது. ஏற்றம் அப்படிங்கிறது நீர் இறைக்கும் கருவி, நீர் இறைக்கக்கூடிய கருவி, அதுதான் ஏற்றம்னு சொல்லுவாங்க. உயர்வான பகுதியையும் ஏத்தம், ஏத்தத்துக்கு ஏத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏற்றம் அப்படிங்கிறது. அடுத்து ஐயம் அப்படிங்கிறது சந்தேகம், சந்தேகமாக இருக்கக்கூடியது. பிச்சையும் ஐயம்னு சொல்கிறாங்க. ஓதி அப்படிங்கிறது ஓதுபவனை குறிக்கக்கூடியது, கூந்தலை குறிக்குது, ஓந்தி குறிக்குது. கலை அப்படின்றது களைத்தல், கல்வி, ஆடை இதெல்லாம் குறிக்குது. அடுத்து இந்த கலை அப்படின்றது நீக்கு, களை பறிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்து பயிருக்கு கேடான புல்.
பயிருக்கு கேடான புல், களைப்பறிக்கிறது தான். அடுத்து கடி அப்படின்றது காவல், கடி காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பை குறிக்குது. கூர்மை, விரைவு, இதெல்லாம் கடி வந்து குறிக்குது. அடுத்து களை அப்படின்னா கரும்பையும் குறிக்கும், மூங்கிலையும் குறிக்கும். அடுத்து களி அப்படின்றது பாவகை, சனி, துன் துன்பம், வறுமை, இதெல்லாம் களி வந்து குறிக்குது. அடுத்து கரினா யானைங்கிறது நம்மளுக்கு தெரியும். அடுத்து சாட்சி, அடுப்பு கரியும் குறிக்குது. அடுத்து கல் அப்படிங்கிறது படி, பாறை கல்லை சொல்லுவோம், படி சொல்லப்படுது. அடுத்து தோண்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்து கவி அப்படின்றது குரங்கு, குரங்கை யூஸ் பண்ணி நிறையா கவி யூஸ் பண்ணி குரங்கை வச்சு வந்து பார்த்தோன்னா கவிதைகள்லாம் இருக்கும். அடுத்து கவிஞரையும் சொல்லக்கூடியது. இதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி வந்து பார்த்தோன்னா ஒரு கவிதை வந்து ஓல்டு புக்கில் வந்து இருக்கும். அடுத்து பாடலையும் சொல்லப்படுது. அடுத்து கம்பம், கம்பம்னா தூணு, நடுக்கம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கப்பல் அப்படிங்கிறது நாவாய், களம். அடுத்து கா அப்படின்னா என்னென்னா, கானா சோலை, அதாவது காடு, காவடி, பூ பெட்டி, காப்பாற்று அப்படின்னு அர்த்தம். அடுத்து காயம் அப்படின்னா பெருங்காயம், புண்ணு, உடல், நிலை பேறு அப்படின்னு அர்த்தம். அடுத்து கார் அப்படின்னா கருமை, மேகம், இதெல்லாம் குறிக்குது. கிளை அப்படிங்கிறது மரக்கிளையும் உறவையும் குறிக்குது. குடி அப்படிங்கிறது குடித்தல், குடும்பம், குடி பழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் குறிக்குது. அடுத்து குளவி அப்படின்னா குழந்தை தெரியும். சேய், குளவி கல், இதெல்லாம் குறிக்குது. அடுத்து குடை அப்படிங்கிறது கை குடை, தொண்டு, கையில் யூஸ் பண்ணக்கூடிய மலையில் போகக்கூடிய குடை. அடுத்து தொண்டு அப்படின்றது குடை சொல்லுவாங்க, தானம் தர்மம் பண்ணக்கூடியது. அடுத்து கூடு அப்படிங்கிறது பறவையோடைய கூடு நம்மளுக்கு தெரியும். அடுத்து உடம்பு, சேறு, இதெல்லாம் குறிக்குது. கோல் அப்படிங்கிறது கிரகம், புறம் கூறுதல், புறம் கூறுறது. அடுத்து சங்கம் அப்படிங்கிறது சங்கு, கூட்டம், கூட்டத்தையும் குறிக்குது. சங்கம் கூடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, கூட்டம். அடுத்து சங்கையும் குறிக்குது. சூரம் அப்படின்னா வெப்பம், வலி. அடுத்து சேனைனா படை தெரியும். கிழங்கு, சேனங்கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து தானை. அடுத்து சோழன் அப்படிங்கிறது வளவன், கிள்ளி, அபயன். அடுத்து தாமரைங்கிறது பூ தெரியும். தாவுகின்ற மான், தாவுகின்ற மானையும் தாமரைன்னு சொல்லக்கூடியது. அடுத்து தாள் அப்படின்றது காகிதத்தை குறிக்கக்கூடியது. முயற்சி, பாதம். அடுத்து திரைங்கிறது அலையை குறிக்குது, வெற்றிலையை குறிக்குது. திங்களுங்கிறது மாதம், நிலவு, மாதத்தை குறிக்குது, நிலவை குறிக்குது. அதை நிலை கிழமையும் குறிக்குதுன்னு சொல்லலாம். ஓகேவா? திரு அப்படிங்கிறது திரு அப்படிங்கிறது உயர்ந்த அழகு, செல்வம், இதெல்லாம் குறிக்குது. அடுத்து திரி அப்படின்றது விளக்கு திரியை குறிக்குது, அலையை குறிக்குது. துணி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா துண்டு செய் துண்டு செய் ஆடை.
அடுத்து தை அப்படிங்கிறது தைத்தலை குறிக்குது, மாதத்தை குறிக்கும், தை மாதம். அடுத்து தையல் அப்படிங்கிறது பெண்ணை குறிக்குது, தைத்தலை குறிக்குது. நகைங்கிறது சிரிப்பையும் அணிகலனையும் குறிக்குது. அடுத்து வந்து நான், நான்கிறது வந்து பார்த்தோன்னா கயிறு, வெட்கம், நாணம்னு சொல்லுவோம் இல்லையா. அடுத்து வட்டத்தின் நடுவில் வரையும் கோடு, வட்டத்தோட நடுவில் வரையக்கூடிய கோடையும் நாணுன்னு சொல்லுவோம், மேக்ஸில் வரக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தோன்னா நாடு அப்படிங்கிறது விரும்பு, தேசம் இதெல்லாம் குறிக்குது. நாகம் அப்படிங்கிறது பாம்பும் துத்த நாகம் இதையும் குறிக்குது. அடுத்து படி அப்படின்றது படிக்கட்டு, வீட்டுடைய படிக்கட்டு வாசலில் சொல்வது. அளக்கக்கூடிய கருவி, அரிசிலாம் அளக்குவாங்க இல்லையா படியில். அடுத்து வாசி அப்படின்றது படி அப்படின்றத சொல்லுவோம் இல்லையா, படிக்க சொல்கிறது, ரீட் பண்ண சொல்லக்கூடியது. அடுத்து பள்ளி அப்படிங்கிறது கல்விக்கூடம் குறிக்கக்கூடியது, படுக்கையை குறிக்கக்கூடியது, தொழு தொழுவக்கூடிய இடத்தக்கூடியது பள்ளி அப்படின்னு சொல்ல, பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது. அடுத்து பனி அப்படின்றது பணிவாக இருக்கக்கூடியது, அணிகலனை குறிக்கக்கூடியது. பார் அப்படிங்கிறது உலகத்தையும் உலகத்தையும் கான் பார்க்க சொல்கிறது, கண்ணால் பார்க்குறோம் இல்லையா அதான் காண. புயல் அப்படின்றது மேகத்தையும் பெருங்காற்றையும் குறிக்குது. பிழை அப்படின்றது தவறையும் உயிர் தப்புதலையும் குறிக்கக்கூடியது. அடுத்து பிடினா பெண் யானை தெரியும். அடுத்து பிடித்து கொள்ளுதல், பிடிச்சிக்கிறது. அடுத்து மதி அப்படின்னா நிலா தெரியும், அறிவும் மதின்னு அர்த்தம். அடுத்து மடி அப்படின்னா சோம்பல், இர. அடுத்து மரம்னா வீரம் தெரியும், பாவம் அர்த்தம். மணம்னா திருமணம் தெரியும், கலத்தல். மானா பெரிய விலங்கு, மாமரம்னா நிறையா இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து புக்குன்னு நினைக்கிறேன், நியூ புக்கில் வந்து நிறையா மார்க் அவ்வளோ வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து மாலை அப்படின்றது பொழுது, தாறு இதெல்லாம் குறிக்குது. அடுத்து வந்து தாறுனா அதாவது கழுத்தில் அணியக்கூடிய மாலை. பொழுது அப்படின்றது சாயங்காலம் இப்போ ஒரு அதை வந்து பார்த்தோன்னா மாலைன்னு சொல்லுவோம் இல்லையா அது. அடுத்து மாசுனா குற்றம், தீது. முடினா வந்து பார்த்தோன்னா தலைமுடி, செய்து முடிக்கிறது, வேலை செஞ்சு முடிக்கிறது. கட்டு அதை முடிச்சு கட்டுறது. அடுத்து மெய் அப்படின்னா உண்மை, உடம்பு, உண்மை உடம்பு. அடுத்து வரை அப்படின்றது மலை, தீட்டு, எல்லை. அடுத்து வழி அப்படின்றது வலிமை, நோவு. வாரணம்னா யானை தெரியும், கோழியை குறிக்குது, கடலை குறிக்குது, சங்கை குறிக்குது. விடைனா காளை, பதில், விடைனா பதில் சொல்கிறது, காளையும் குறிக்குது. வேங்கை அப்படின்னா புலி, வேங்கை மரத்தையும் குறிக்குது. வேலம் அப்படின்னா யானை, வேலம்னா யானை, வாரணம்னாலும் யானை, கரும்பையும் குறிக்குது வேலம்னா. ஓகேவா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஓகே, இப்போ ஸ்கூல் புக்குக்கு அந்த ப்ராக்டிஸ்க்கு வந்துடலாம். மிகுதி, இதுக்கு வந்து என்னென்ன பொருள்லாம் வருது அப்படின்னா சாலை, தவ, நனி, கூர், களி, இதெல்லாம் மிகுதிக்கான பொருள். அடுத்து பேசு அப்படின்னா கூறு, விளம்பு, மொழி, இயம்பு, உரை. அடுத்து சூரியன் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா ஞாயிறு, கதிரவன், பருதி, பகலவன், வெய்யோன். அடுத்து குழந்தைங்கிறது பிள்ளை, குளவி, மகவு, சேய். அடுத்து உலகம் அப்படிங்கிறது புவி, தாரணி, நானிலம், பாறு, வையம் இதெல்லாம் குறிக்குது. அடுத்து அழகு, இதோடைய பொருள் வந்து பார்த்தோம்னா பொலிவு, எ எழில், வனப்பு இதெல்லாம் அழகு அப்படின்னு அர்த்தம். இரக்கம் அப்படின்னா அருள், பரிவு, கருணைன்னு அர்த்தம். கிளினா தத்தை, சுகம், கிள்ளை அப்படின்னு அர்த்தம். மலைனா வெற்பு அப்படின்னு அர்த்தம். சிலம்புன்னு அர்த்தம். பொறுப்பு அப்படின்னு அர்த்தம். கதிரவன்னா ஆதவன், பகலவன், ஞாயிறு இதெல்லாம் வந்து குறிக்குது. அடுத்து ஆடை தைக்க உதவுவது நூல் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மூதுரை அப்படிங்கிறது ஒரு அறநூல், அறநூல் அப்படிங்கிற அதையும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தைக்க தைக்கிறதுக்கு உதவுறதுக்கும் நூல் வந்து பயன்படுது அப்படின்னு ரெண்டு பொருள் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கூடியது மாலை. மாலை அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதாவது இப்போ கழுத்தில் அலையக்கூடிய மாலை, அது மாதிரி அந்தி பொழுது இருக்கு இல்லையா, மாலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் குறிக்குது மாலை அப்படின்றது. ஆறுங்கிறது ஒரு எண்ணெய் குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓடக்கூடிய நீரை குறிக்குது. அடுத்து படி அப்படின்றது அதான் அளக்கக்கூடியது, அரிசி அளக்கக்கூடியது, படி ஏறுறது, படிக்கிறது, ஓகேவா, அதெல்லாம் குறிக்குது. அடுத்து திங்கள் அப்படிங்கிறது மாதத்தை குறிக்கக்கூடியது, கிழமையை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நிலவு இருக்கு இல்லையா, நிலவையும் திங்கள் தான் சொல்கிறாங்க. ஓடு அப்படிங்கிறது ஓடுறது. அது மாதிரி வீட்டுடைய மேற்பகுதி இருக்கு இல்லையா, அதை ஓட் ஓடை போடுவாங்க இல்லையா, அந்த ஓடையும் குறிக்குது. நகைனா சிரிக்கிறது. அது மாதிரி அணிகலன்களையும் நகை தான் சொல்லுவாங்க. அடுத்து அரசுக்கு தவறாமல் வரி செலுத்துதல் வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். வரி அப்படிங்கிறது வடிவத்தையும் குறிக்குது, அது மாதிரி வரி செலுத்துறதையும் குறிக்குது. மொழி அப்படின்றது மழலை பேசும் மொழி அப்படின்றது ஒரு சொல் அப்படின்னு அர்த்தம். இனிமை தமிழ் மொழி எமது, தமிழ் அப்படின்ற லாங்குவேஜையும் குறிக்குது, அந்த சொல்லையும் குறிக்குது. அன்னை தந்தையின் கைப்பு கைப்பிடித்து குழந்தை நடை பழகும் அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்கு மொழி நடை. இங்கே மொழி நடையை குறிக்குது. அடுத்து நடை பழகிறதையும் குறிக்குது. நடைக்கு ரெண்டு பொருள் வந்து வருது. நீ அறிந்ததை பிறருக்கு சொல் அப்படின்றதையும், அது மாதிரி வந்து பார்த்தோன்னா எழுத்துகள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல் அப்படின்றதையும் குறிக்குது. அடுத்து உழவர்கள் நாட்டு நட வயலுக்கு சென்ற செல்வர் குழந்தையை வந்து பார்த்தோன்னா மெதுவாக நட என்போம். நாற்று நடுறது, அது மாதிரி நடக்கிறது அப்படின்றது இந்த இடத்துல வந்து வாக்கிங் போகிறது, ஓகேவா, வாக் வாக் பண்ணுறது வந்து சொல்கிறது. அடுத்து நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீதிமன்றத்துலேயும் வழக்கு தொடுப்பாங்க. அதேமாதிரி நீச்சல் த தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. நீச்ச சாரி நீச்ச தண்ணி குடி அப்படின்றது இது வந்து பேச்சு வழக்கு வந்து குறிக்குது. அதுமாதிரி இது வந்து வழக்கு குறிக்குது, அது நீதிமன்றத்தில் தொடுக்கக்கூடிய வழக்கு வந்து குறிக்குது. ஓகே, இதோட வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லைங்க. இந்த பாயிண்ட்ஸ், அதாவது இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் நம்ம படிச்சிட்டோம்னாலே மேக்ஸிமம் கவர் ஆகிடும். ஓகேவா, எப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்டாலுமே நம்ம எலிமினேட் பண்ணி ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம்.
இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனலில் போயிட்டு இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இது போல் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒவ்வொரு தலைப்புக்குமே நான் வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக கம்பைல் பண்ணி வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது போல் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?